இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்கள். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசும்படிக்கு இன்றைக்கும் கர்த்தர் காத்திருந்த வேளையில் அவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய இந்த வார்த்தையை தியானிக்க ஆண்டவர் கொடுத்த வார்த்தை இது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுவார். இந்த நாளிலே இந்த வசனத்திற்கு ஆதாரமான ஒரு முக்கிய வார்த்தை மகிழ்ச்சி என்பது. தேவன் ஆபகூக் தீர்க்கதரிசிக்கு கொடுத்த இந்த வார்த்தை அவர் தனக்கென்றே அவர் நடைமுறைப்படுத்தினார். அதனால் தான் இப்படி எழுதுகிறார், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஏனென்றால் அவர் தேவனுடைய நியாய தீர்ப்புகள் இவைகளெல்லாம் அந்த உலகத்தில் அவர் நடத்தும் விதங்கள், இந்த உலகத்தை அவர் நடத்தும் விதங்கள், தேவனுடைய கரத்திலே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை நம்பி என்ன நடந்தாலும், உலகத்தில் என்ன சுற்றிலும் நடந்தாலும் கூட நான் அவரில் மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்திருக்கும்படியே அவர் விரும்பினார். இது நிச்சயமாகவே நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பாடமாயிருக்கிறது. அவர் 17ஆம் வசனத்தில் சொன்ன காரியம், அவருடைய நிலை பாபிலோனியரின் படையெடுப்பின் விளைவு. அப்போ அவருடைய முழு யோசனையும் இதை குறித்து அவருக்கு 12வது வசனத்திலிருந்தே பார்க்கும் பொழுது அவருடைய ஜெபமும் அவருக்கு மிகவும் யோசனை இதை குறித்த காரியங்கள் பயங்கர அதிர்ச்சியாகவே இருந்தது. ஆனால் அவர் எப்பொழுதுமே எதுதான் சிறப்பு என்று சொல்லி அறிந்து நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் என்பதை அறிந்து செயல்படக்கூடிய தேவனுடைய அந்த இளைப்பாறுதலிலே காணப்பட்டதை பார்க்கிறோம். ஆதலால் தான் சொல்லுகிறார், மகிழ்ச்சியா இருப்பேன். சங்கீதம் 97:12 கூட பார்க்கும் பொழுது, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று தாவீது சொல்லுகிறார். நீதிமான்கள் யார்? நீதிமான்களே நீங்க கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீங்க. நீங்க அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூறுங்க, பரிசுத்தத்தை நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தினாலே நாம் ஒவ்வொருவரும் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமான்கள் மட்டுமே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏசாயா 61:10 கூட கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். என் ஆத்துமா என் தேவனுக்குள் களி கூர்ந்திருக்கிறது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சி, தேவனுக்குள் ஆத்துமா களி கூறுகிற அனுபவம் ஆண்டவர் கொடுக்கிறார். ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தினார், நீதியின் சால்வை எனக்கு தரித்தார் என்று ஏசாயா 61:10 சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆதலால் நாம் கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க முடியும். மரியாளும் கூட என் ஆவி என் இரட்சகராகிய என் தேவனில் களி கூறுகிறது, என் ரட்சிப்பின் தேவன், என் ரட்சிப்பின் தேவன் என்று சொல்லி இந்த இடத்துல முழுவதுமாய் ஆபகூக் தீர்க்கதரிசி சொன்ன அந்த 3வது அதிகாரத்துல 17வது வசனம் 18வது வசனத்துல முழுவதும் இரட்சகரில் களி கூறுகிற அனுபவத்தை குறித்தும் அவருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிற அந்த காரியத்தை குறித்தும் எழுதப்பட்டுள்ளது. என் ரட்சிப்பின் தேவனுக்குள் கர்த்தர் என் கன்மலையும் என் கீதமுமானவர், என் ரட்சிப்பு என்று சொல்லி, அதே போல லூக்கா 1:47 என் ஆவி என் இரட்சகராகி என் தேவனிலே களி கூறுகிறது. இதுதான் தேவனை குறித்த தனிப்பட்ட அறிவு, அவருடைய சொந்த ரட்சிப்பு தான் இதை சொல்ல வைத்தது. ஆபகூக் தீர்க்கதரிசிக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்ததே அவருடைய சொந்த ரட்சிப்பு தான். இவ்விதமாகத்தான் நாம் ஒவ்வொருவரும் இந்த அறிவை கொண்டிருந்தால் மட்டுமே, அதாவது சொந்த ரட்சிப்பை பெற்ற அந்த தேவனை குறித்த தனிப்பட்ட அறிவும் அந்த சொந்த ரட்சிப்புமே, இதுதான் அவரை குறித்ததான அந்த அறிவு. அது நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. அந்த ரட்சிப்பு காணப்பட்டால் மட்டுமே நாம் எது நடந்தாலும் நாமும் அதிலே மகிழ்ச்சியாயிருப்போம். மத்தேயு 5:11-12 கூட பார்க்கிறோம். பலவித தீமையான மொழிகள் நம் பேரிலே பொய்யாய் சொல்வார்கள், ஆனாலும் நீங்க சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று அந்த வார்த்தை குறிப்பிடுகிறத பார்க்கிறோம்.
ரோமர் 8:28 கூட பார்க்கும் பொழுது அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த ரெண்டு வசனத்திலும் பார்க்கும் பொழுது அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்னும் பலவித தீமையான மொழிகள் நம் பேர்ல பொய்யாய் சொல்லப்பட்டாலும் கூட நாம் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி நாம் சந்தோஷப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுதான் நாம் பாக்கியவான்களாக இருக்க வைக்கிறது. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து விரும்புகிற காரியம், என் கண்மலை கர்த்தர்தான் உங்களுடைய கண்மலை. அந்த கண்மலைக்குள்ள, கண்மலை என்று சொல்லும் பொழுது ஒரு பெரிய பாறையை குறிப்பிடுகிறது. அந்த கண்மலைக்குள்ளே உங்களை ஒளித்து வைத்து மறைத்து வைத்து அவரே உங்களுடைய பாடலாய், என் கீதம், என் கண்மலை, என் இரட்சகர், என் தேவன் என்று சொல்லி அதை உங்களுடைய சொந்த அனுபவமாக்கி கொள்ளும்படிக்கு கர்த்தர் விரும்புகிறார். அப்படி சொல்லி நீங்க கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் மிகவும் சிறப்பானது. அப்படி காணப்படும் பொழுது மட்டுமே நாம் ஆபகூக் தீர்க்கதரிசி இன்னும் 2வது அதிகாரம் 4வது வசனத்துல தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று கூறுகிறார். நமக்குள்ளே அந்த விசுவாசம் காணப்படும். ரட்சிப்பு காணப்படுகிறபடினால, அந்த ரட்சிப்பின் வஸ்திரங்களை நமக்கு உடுத்தி இருக்கிறபடினால நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறோம். மகிழ்ச்சியா இருக்க முடியும். நீதியின் சால்வையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ரட்சிப்பின் வஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார். தேவனில் களி கூறுகிற அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். ஆதலால் எந்த சூழ்நிலையின் நடுவிலும் கூட மகிழ்ச்சியாய் இருக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்க அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக என்று நீங்கள் துதியுங்கள். மேலும் தேவனுடைய ராஜ்யமானது இந்த நாள்ல நாம் அதிகமாய் அந்த ராஜ்யம் அது புசிப்பு குடிப்பு அல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்தாவியினால் உண்டானதான சந்தோஷமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்தாவியின் அந்த தளத்திலே காணப்படுகிறவர்கள், பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டவர்கள் தேவனுடைய நீதி, சமாதானம், சந்தோஷத்தினாலே நிரப்பப்பட்டிருப்பார்கள். அந்த பரிசுத்தாவியினால் உண்டான சந்தோஷம் இருக்கும்.
அவங்களுக்கு புசிப்பை குறித்தும் என்ன புசிப்பது குடிப்பது என்பது போன்றது அல்ல. அவங்களுக்கு அது ஒரு மேட்ரு அல்ல. அவங்க ஆவியின் ரெல்மில், ஆவியின் தளத்துல அவங்க நடை போடுகிறவர்கள். ஆவியின் தளத்துல நீதியினால், சமாதானத்தினால், சந்தோஷத்தினால் நிரப்பப்பட்டவர்களாயிருப்பார்கள். அப்போ சில நடவடிக்கைகள்ல கூட பார்க்கும் பொழுது 13:52 சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்தாவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட உங்களை சந்தோஷத்தினால் பரிசுத்தாவியினால் நிரப்ப போகிறார். இப்பொழுதும் நீங்க ஒரே ஒரு தீர்மானம், கர்த்தருக்குள் நான் பூரிப்பாய் மகிழுகிறேன். கர்த்தர் எனக்கு ரட்சிப்பின் வஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார், நீதியின் சால்வையை கொடுத்திருக்கிறார். என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. என் ஆவி என் இரட்சகர், என் இரட்சகராகிய என் தேவனில நான் களி கூறுகிறேன் என்று சொல்லி துதிக்க ஆரம்பிங்க. இப்பொழுதே இப்பொழுதே ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்த போகிறார். ஆண்டவர் உங்களை தம்முடைய மகிமையினால் நிரப்ப போகிறார். மகிமையின் ஆவியினாலே ஆண்டவர் சந்தோஷத்தினாலே சமாதானத்தினாலே ஆண்டவர் நிரப்ப போகிறார். முற்றிலும் சந்தோஷம், முற்றிலும் ஆண்டவர் உங்களை இப்பொழுதே நிரப்பும்படிக்கு விட்டு கொடுங்க. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, உமக்கு நன்றி. இந்த ஜெப வேளையிலும் ஒவ்வொருவரும் இப்பொழுதும் ஆண்டவரே ரட்சிப்பின் அனுபவத்தை உடையவர்களாக, அந்த அறிவை பெற்றவர்களாக, எஸ் லார்ட், ஆபகூக் தீர்க்கதரிசி சொன்னது போல, என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவரும் உணரும்படிக்கு செய்வீராக. தேவனை குறித்து தனிப்பட்ட அறிவை கொடுப்பீராக, சொந்த ரட்சிப்பை கொடுப்பீராக. அவருடைய ஆத்மா விடுவிக்கப்பட்டதாய் மாறுவதாக. தீர்க்கதரிசிக்கு வந்த அதே மகிழ்ச்சி, அவருடைய வாழ்க்கையில நீர் கொண்டு வந்த அதே மகிழ்ச்சி, எங்களுக்குள்ளே கொடுத்திருக்கிற அந்த மகிழ்ச்சி ஒவ்வொருவரிலும் ஆண்டவரை எப்பொழுதும் வெளிப்படுவதாக, வருவதாக. அவங்க அப்பொழுதுதான் எல்லா சூழ்நிலையின் நடுவிலும் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும் அப்பா. யார் என்ன பேசினாலும், பொய்யாய் பேசினாலும், நிந்தித்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும் கூட அவங்க சந்தோஷம் உள்ளவர்களாய் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியை அவங்க தக்க வைத்துக் கொள்ளும்படிக்கு, உமக்குள் களி கூறும்படிக்கு உதவி செய்யுங்க. இப்பொழுதே ஒவ்வொருவரும் உம்மை நேசிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே எல்லாவற்றுக்காக துதிக்கட்டும், எல்லா நன்மைக்காக என்று சொல்லி துதிக்கட்டும் ஒவ்வொருவரும். ஆண்டவரே இந்த வேளையில அப்பா உங்களுடைய விலையேறப்பெற்ற அன்பு அப்பா எல்லாவற்றிலேயும் உபத்திரவம், எந்த பசி பட்டினியின் நடுவிலும் எந்த வியாகுலத்தின் நடுவிலும் முற்றிலும் அவர்களை ஜெயங்கொள்ள செய்கிறதப்பா. இப்பொழுதே உங்களுடைய அந்த குளோரியஸ் விக்டரியை ஒவ்வொரு காரியத்திலும் நீங்க கொடுத்து ஒவ்வொருவரும் எல்லாவற்றின் மத்தியிலும் கூட ஆண்டவரே அவங்க ஆண்டவரே தோற்று போகாதபடிக்கு எல்லா சுச்சுவேஷன்லையும் உங்களுடைய வல்லமை ஆண்டவரே அவங்களுடைய வாழ்விலே கிரியை செய்ய வேண்டும் அப்பா. ஒவ்வொருவரும் வெற்றி மேலே வெற்றி பெற உதவி செய்வீராக. எஸ், ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் உமக்கு நேராக இழுத்து கொள்ளுங்கப்பா, இழுத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்குள்ளான மகிழ்ச்சி அவங்க ஆண்டவரே உடையவர்களாய் உம்மை துதிக்கட்டும். இப்பொழுது உமக்குள் களி கூறுகிற அனுபவம், மகிழ்ச்சியா இருக்கிற அனுபவம் ஒவ்வொருவரும் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.